நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே அமைந்துள்ளது பெரிய நந்தி. நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்தியம் பெருமானுக்கு சித்திரை மாத வளர்ப்பிறை பிரதோஷ தினமான நேற்று பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரதோஷ தினத்தினை முன்னிட்டு ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிரதம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், கனகாம்பரம், சாமந்தி, மல்லி ஆகிய பூக்களினால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது. சித்திரை மாத பிரதோஷ தினத்தினை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டு சங்கொலி முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் போது நந்தியம் பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பேரில்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆகவே சித்திரை மாத வளர்ப்பிறை பிரதோஷ தினமான நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவிலில் வல்லாள மகாராஜா கோபுரம் அருகே உள்ள நந்தியம் பெருமானை தரிசனம் செய்தார்கள். கரூரில் புகழ்பெற்ற ஆலயமான அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் சித்தர் கருவூராருக்கு நேற்று பதினைந்தாம் ஆண்டு தேர்பவனி விழாவை முன்னிட்டு காலை சித்தர் சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். இந்த சிறப்பு அலங்காரத்தை ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதன் தொடர்ச்சியாக நேற்றிரவு சித்தர் கருவூரார் பதினைந்தாம் ஆண்டு தேர்பவனி விழாவை முன்னிட்டு சிறப்பு தேரில் சித்தர் கருவூரார் கொலுவிருக்க செய்தனர். தொடர்ந்து சிவவாத்தியங்கள் மற்றும் மேளதாளங்கள் வாசிக்க ஆலயத்திலிருந்து புறப்பட்ட சித்தர் கருவூரார் திருவீதி உலா ஆலய முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தது. சித்தர் கருவூரார் பதினைந்தாம் ஆண்டு தேர்பவனி விழாவை காண ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை சித்தர் கருவூரார் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவல்லி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் சித்திரை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு நந்தி பகவான் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தில் சிவாச்சாரியார் நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வெள்ளிக்கவசம் சார்த்தப்பட்டு தொடர்ச்சியாக பல்வேறு வண்ண மாலைகளால் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நந்தி பகவானுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு சுவாமிக்கு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை ஆராதனை நடைபெற்றது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத பிரதோஷ விழாவை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அரும்பன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற தேவார ஸ்தலமாக இக்கோவில் திகழ்கிறது. இக்கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருவீதி உலா காட்சி நடைபெற்று வருகிறது. ஏழாம் நாளான நேற்று அருமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி திருக்கல்யாண வைபவம் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் முன்னிலையில் நடைபெற்றது. பின்னர் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா காட்சி நான்கு ரத வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே சந்திரசேகர கோபுரம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை செடல் திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி காப்புக்கட்டுகளுடன் தொடங்கியது. நாள்தோறும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய விழாவான செடல் திருவிழா நேற்று நடைபெற்றது. நேற்று மாலை நடைபெற்ற விழாவில் பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காமாட்சி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் உள்ள காமாட்சி அம்மனுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவை காண சந்திரசேகர கோபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். வீரமணி சிவாச்சாரியார் தலைமையில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டது.
உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மூலவர் சன்னதிக்கும் கொடிமரத்துக்கும் முன்பு நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. இன்று சித்திரை மாத ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் எழுந்தருளிருக்கும் மகாநந்தியம் பெருமானுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்ட விபூதி, மஞ்சள், அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், எலுமிச்சப்பழம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அருகம்புல், வில்வ இலை, பூக்களால் நந்தியம் பெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பிரதோஷம் அன்று நந்தியம் பெருமானை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும், தோஷங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருப்பதால் ஏராளமானவர்கள் நந்தியம் பெருமானை வழிபட்டனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம்.
சித்திரை மாதத்தில் சித்திரை வசந்த உற்சவம், ஆனி மாதத்தில் ஆனி பிரம்மோற்சவம், ஆடி மாதத்தில் ஆடி பிரம்மோற்சவம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா, கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப பெருவிழா என பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை வசந்த உற்சவ விழாவிற்கான பந்தக்கால் நிகழ்ச்சி கடந்த பதிமூன்றாம் தேதி திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து பதினான்காம் தேதி தொடங்கிய வசந்த உற்சவம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வரை அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் இரவு நேரங்களில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள மகிழ மரத்தை பத்து முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பர். அதன்படி எட்டாம் நாளான நேற்று திருக்கோவிலில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு கற்பூர ஆரத்தியும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள பன்னீர் மண்டபத்தில் சுவாமி அம்பாளுடன் வெட்டிவேர் பல்லக்கில் எழுந்துருளினர். சுவாமி அம்பாள் ஆகியோர் இணைந்து மகிழ மரத்தை பத்து முறை தொடர்ந்து வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் சந்தோஷப்படுத்தும் விதத்தில் பாவை வடிவிலான பொம்மை ஒவ்வொரு சுற்று முடிவிலும் மூன்று முறை பூக்கொட்டும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. எட்டாம் நாளான நேற்று உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் மூன்றாம் பிரகாரத்தில் எழுந்தருளி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் சித்திரை மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு நேற்று மூலவர் அசல தீபேஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கும் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் எம்பெருமானார் ரிஷப வாகனத்தில் திருக்கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நானூறு ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள ஏகாம்பரநாதருக்கு சித்திரை மாத வளர்பிறை பிரதோஷத்தினை முன்னிட்டு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்த பின் வில்வம் பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சிவ தரிசனம் பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் ஐநூறு ஆண்டுகள் பழமையான வல்லப விநாயகர் ஆலயத்தில் உள்ள பானலிங்கேஸ்வரருக்கு சித்திரை மாத வளர்பிறை பிரதோஷத்தினை முன்னிட்டு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பின் சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
பழனி அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் கடந்த திங்கட்கிழமை சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து நாள் திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்காரங்களும் நடைபெற்றது. நேற்று திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. அருள்மிகு லட்சுமி சமேதர் நாராயண பெருமாளுக்கு வண்ணப்பட்டாடை அணிவிக்கப்பட்டு நகைகள் சார்த்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பட்டர்கள் சிறப்பு யாகம் நடத்தி பூஜைகளை செய்ய மேளதாளம் முழங்க திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பட்டு தேங்காய் உருட்டுதல், பூப்பந்து வீசுதல் போன்ற சம்பிரதாய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பட்டர்கள் நடனமாடியபடியே மாலை மாற்றினர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சித்திரை தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடைபெறவுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுன் வரதாச்சாரியார் தெருவில் நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டாக கரக உற்சவ தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் அம்மனுக்கு உகந்த மஞ்சள் நிற உடை உடுத்தி பால்குடத்தை தலையில் சுமந்து காவிரி கரையிலிருந்து பம்பை மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயம் வந்தடைந்தனர். இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் வாயில் பனிரெண்டு அடி முதல் முப்பத்தி மூன்று அடி அளவு நீள அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆலய வாசலில் பால்குடத்தை வரவேற்று பம்பை இசைக்கேற்ப பெண்கள் பக்தி பரவசத்தில் நடனமாடியது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. தமிழ்நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவில் மற்றும் கரூர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் வளாகங்களில் அமைந்துள்ள சித்தர் ஸ்ரீ கருவூரார் சன்னதி மூன்றாவதாக அமைந்துள்ள ஒரே கோவில் கரூர் வெண்ணெய்மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆகும். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயங்களில் ஒன்றான கரூர் வெண்ணெய்மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்வாக கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரம்மாண்டமாக பிரத்யேக யாக குண்டங்கள் அமைத்து நான்கு கால யாக பூஜைகள் நடைபெற்றது. யாக கலசத்திற்கு தூப தீபங்கள் காண்பிக்கப்பட்ட பிறகு சிவாச்சாரியார் கலசத்தினை தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்த பிறகு கோபுர கலசத்தை வந்தடைந்தனர். பின்னர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் கலசத்திற்கு தூப தீபம் காண்பிக்கப்பட்ட பிறகு பொதுமக்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவை காண கரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் சார்பில் ஆங்காங்கே அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கும் பணியில் ஈடுபட்டனர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
கரூர் என்றாலே பல்வேறு ஆன்மீக தலத்திற்கு பேர் பெற்று விளங்குகிறது. மேலும் கரூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தமிழகத்தில் காஞ்சி பெரியவர் என்று அழைக்கப்படும் மகா பெரியவர் திருவுருவ சிலை காஞ்சியில் நிறுவப்பட்டு அதற்கு நாள்தோறும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் முதல் முறையாக கரூர் மாவட்டம் மேட்டுத்தெரு பகுதியில் புதிதாக ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் பிரத்யேக சிலை அமைக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக ஆலயம் கட்டப்பட்டு காஞ்சி பெரியவர் சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேக யாகசாலை அமைத்து முதல் கால யாக வேள்வி, இரண்டாம் கால யாக வேள்வி என மூன்று கால யாக வேள்வி நடைபெற்ற பிறகு பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் திருவுருவ சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கரூர் மேட்டுத்தெரு பகுதியில் பிரத்யேகமாக அதைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சியை காண கரூர் மற்றும் காஞ்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்திலிருந்து காஞ்சி மகா பெரியவரின் ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் ஆலயத்தில் கன்னி பூஜை மற்றும் கோமாதா பூஜையுடன் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் குயவு நடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரி அம்பாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சிவபெருமான் மற்றும் சோமசுந்தரி அம்பாள் அருள்பாலித்து வருகின்றனர். அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக சோமசுந்தரி அம்பாளுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சோமசுந்தரி அம்பாளை வழிபாடு செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அடுத்த பருக்கல் கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன், கங்கையம்மன், நாகாத்தம்மன், கருமாரியம்மன், விநாயகர், முருகர், நவகிரகங்கள் உள்ளிட்ட ஆலயங்கள் புதிதாக கிராம மக்களால் ஒன்றிணைந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக விழாவையொட்டி புதிதாக கட்டியுள்ள கோவில்களில் வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் அந்த கிராமத்தின் வீதிகளில் வண்ண தோரணங்கள், விளக்குகள், வாழை மரங்கள் கட்டி அந்த கிராமமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவானது ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை மங்கள இசை முழங்க விக்னேஸ்வர பூஜை, லட்சுமி பூஜை, நவகிரக பூஜை, கோ பூஜை, கணபதி பூஜை, மகா தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவின் முதல் நாளன்று வாசு சாந்தி, முதல் கால யாக பூஜை, தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேக தினமான ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியான இன்று காலை ஆறு மணிக்கு மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாக பூஜையுடன் யாகசாலையில் மகா தீபாராதனையும் யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து ஸ்ரீ விநாயகர், முருகர், முத்துமாரியம்மன், நாகாத்தம்மன், கருமாரியம்மன் ஆகிய கோவில்களின் கோபுரத்தில் உள்ள கலசங்களுக்கு மற்றும் நவகிரகங்களுக்கும் காலை பத்து முப்பது மணிக்கு புனித நீரை சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு கும்பாபிஷேகம் செய்தனர். பகல் பனிரெண்டு மணி அளவில் தீர்த்த பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு ஏழு மணி அளவில் மகா அபிஷேகமும் மூலவர் அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் கிராம வீதிகளில் உலா வருதலும் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாவதி சிவக்குமார் தலைமையில் கிராம பொதுமக்களும் இளைஞர்களும் செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் மூன்றாம் ஆண்டு திரு தேரோட்ட விழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருத்தேரில் காட்சியளித்து ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாடவீதி வழியாக திருத்தேரில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்மன் காட்சியளித்தனர். இதில் ஓலக்கூர் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரம் மீனாட்சியம்மன் கோவில் வீதியில் எழுந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ மீனாட்சியம்மன், ஸ்ரீ பாலமுருகன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை மங்கள இசையுடன் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாம் கால பூஜை, கோ பூஜை, கோ தரிசனம், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, மூலமந்திர ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு யாகசாலையில் மங்கள பட்டுப்புடவை, ஹோமங்கள் மற்றும் மங்கள மகா பூர்ணாகதி ஆகியவை நடைபெற்றன. மேலும் யாத்ரா தானம் மற்றும் கடம் புறப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து ஆலய கோபுர விமானத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய கோபுர விமான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மீனாட்சி அம்மன் மகாபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் நகர பதினேழாவது வார்டு உறுப்பினர் இளங்கோவன், ரேணுகா மற்றும் ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள், பதினேழாவது வார்டு பொதுமக்கள் மற்றும் சர்வ சாதகம் முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் ஆகியோர் செய்திருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்து கோனேரிக்குப்பம் பகுதியில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் சுவாமி ஆலயத்தில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் பெருமாளுக்கு யாகசாலை கும்பாபிஷேகம், முகூர்த்தக்கால் நடப்பட்டு அவரவர் வீடுகளில் முளைப்பாரி இடுதல், ஆறு, ஏரி, குளம், கிணறு, ஆலயங்களில் கிராம சாந்தி நடைபெற்றது. கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், பூர்ணாகதி, தீபாராதனை காண்பிக்கப்பட்டு நதிக்கரைகளில் புனித தீர்த்த குடம் எடுத்து வரப்பட்டு யாகசாலையில் பூஜைக்காக வைக்கப்பட்டு கலசத்திற்கு பூஜைகள் செய்து வேத பாராயணம், திருமுறை பாராயணம், தீபாராதனை செய்து பூர்ணாகதி நிறைவேற்றப்பட்டு கலச புறப்பாடு செய்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு ஆலயத்தை சுற்றியிருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது.
பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த கிராம மக்கள் கோபுர கலசத்தை வணங்கினர். ஆலயத்தில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கோ பூஜை, சூரிய பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பக்தர்கள் வழிபாடு செய்தனர். இவ்வாலயத்தில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர். ஆலயத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவையாறு தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஐயாரப்பர் திருக்கோவிலில் சித்திரை மாத சப்தஸ்தான திருவிழா பதிமூன்று நாட்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். கடந்த பதினான்காம் தேதி வெகு விமர்சையாக மேளதாளங்கள் வேதங்கள் முழங்க கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் ஐயாரப்பர் அம்பாள் கைலாச வாகனம், பூத வாகனம், பவளக்கொடி சப்பரத்தில், யானை வாகனத்தில் தன்னைத்தானே பூசித்தல், காதோலி சப்பரத்தில் வீதி உலா, மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கோரதத்தில் திருமாலுக்கு சங்கு சக்கரம் வழங்கும் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நேற்று குதிரை வாகனத்தில் எழுந்தருளி நான்கு முக்கிய மாட வீதிகளில் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஒன்பதாவது நாளில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர், தர்ம சம்பர்த்தினி அம்பாள், ஐயாரப்பர் அம்பாள், பஞ்சமுக தெய்வங்களும் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருத்தேரினை தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் மற்றும் புதுக்கோட்டை சமஸ்தான ராணி திருமதி சாருபாலா தொண்டைமான் ஆகியோர் வடம் பிடித்து தேரை இழுத்து தொடங்கி வைத்தார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வெப்பத்தின் தாக்கம், பூமியின் சூடு அதிகமாக இருந்த போதிலும் திருத்தேரினை வடம் பிடித்து ஓம் நமச்சிவாயா, ஓம் முருகா, ஓம் சக்தி என்று கோஷமிட்டபடி இழுத்து சென்று வருகிறார்கள். தொடர்ந்து திருவிழா வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி ஏழூர் சப்தஸ்தான ஸ்தலங்களுக்கு ஐயாரப்பர் அம்பாள் கண்ணாடி பல்லக்கிலும், நந்திகேஸ்வரர் சுயசாம்பிகை திருமண கோலத்தில் வெட்டிவேர் பல்லக்கிலும் சப்தஸ்தான தலங்களுக்கு சென்று இருபத்தி ஆறாம் தேதி திருவையாறு தேரடி திடலில் ஏழு ஊர் கண்ணாடி பல்லக்குகளும் சங்கமித்து பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அத்துடன் சப்தஸ்தான திருவிழா முடிவடைகிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி அருகே இலஞ்சியில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் ஒன்றான இலஞ்சி குமாரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்திரை மாதந்தோறும் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் சித்திரை மாதத்துக்கான திருவிழா கொடியேற்றம் ஏப்ரல் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி திருவீதி உலா, சுவாமி அலங்காரம், ஆராதனை மற்றும் வெள்ளி சப்பர வீதி உலா உள்ளிட்டவைகள் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் திருவிழாவான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இலஞ்சி முருகன் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்துருளினார். மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் வடம் பிடித்து திருத்தேரை இழுத்தனர். மேலும் சுவாமி அம்பாள் திருத்தேரோட்டமும் நடைபெற்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தேரானது பழுதடைந்த நிலையில் தற்போது புதிய தேர் வடிவமைக்கப்பட்டு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் திருத்தேரோட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அரும்பன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சர்வ நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார ஸ்தலமாக இக்கோவில் திகழ்கிறது. இந்த கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருவிதி உலா காட்சி நடைபெற்று வருகிறது. ஒன்பதாம் நாளான இன்று அரும்பன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்த வேதீஸ்வரர் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருள சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து தேரினை வடம்பிடித்து இழுக்க நான்கு மாட வீதிகளையும் வலம் வந்த தேர் நிலையை அடைந்தது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேமாத்தூரில் மிகவும் பழமையான அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ திருமேனிநாத சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேகம் செய்வதற்காக கோவிலின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கோவிலின் முன்பு யாகசாலைகள் அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு கடந்த இருபதாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவு செய்யப்பட்டு மகா பூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து விமான கலசத்தை அடைந்தது. விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க மிக பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவள்ளி அம்மன் சமேத ஸ்ரீ சோமநாத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு உற்சவ தெய்வங்கள் யானை வாகனத்திலும் புஷ்ப பல்லக்கிலும் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். முன்னதாக விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும் எழுந்தருளி முன் சென்றனர். தொடர்ந்து யானை வாகனத்தில் ஸ்ரீ சோமநாதர் சுவாமி பிரியாவிடை அம்மனுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினர். ஸ்ரீ ஆனந்தவள்ளி அம்பாள் வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் எழுந்தருளினார். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்கள், கைலாய வாத்தியங்கள் முழங்க நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பக்தர்களின் ஓம் நமச்சிவாய் என்று பக்தி கோஷங்கள் முழங்க தெய்வங்களின் பவனி நடந்தன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே ஏழுவணி கிராமத்தில் உள்ள அருள்மிகு சிவசெண்பக தன்னாயிரமுடைய அய்யனார் கோவிலில் ராஜகோபுரம் மற்றும் இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு சேனை பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
மங்கள இசை, ஸ்ரீ ஹரித்ர கணபதி பூஜை, தேவதா அனுக்கே, மகா கணபதி ஹோமம், கோமாதா பூஜை, ஸ்ரீ கருட ஹோமம், தூபதீப ஆராதனை, புஷ்பாஞ்சலி போன்ற இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று இன்று கடம் புறப்பட்டு புனித நீரை கும்பத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து புனித நீரை பக்தர்களுக்கு தெளித்தனர். பின்னர் சுவாமிகளுக்கு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏழுமணி, முக்குளம், ஆலாத்தூர், ஓடாத்தூர், மதுரை, அருப்புக்கோட்டை, நரிக்குடி போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவ சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் ஒவ்வொரு நாளும் சுவாமி அம்பாளுக்கு பகலில் சிறப்பு அபிஷேகமும் இரவில் சிறப்பு அலங்காரத்துடன் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி அம்பாள் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஐந்தாம் நாள் அன்று சிவபக்தியில் சிறந்த செட்டிப்பெண் ரத்னாவதிக்கு அவளது பேறு காலத்தில் தாய் வர முடியாத காரணத்தால் அவளது தாயாக சிவபெருமான் வந்து பேறு காலத்தில் மருத்துவம் பார்த்த ஐதீக நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பதாம் நாளான நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் மேஷ லக்கணத்தில் சுவாமி அம்பாள் கோவிலிலிருந்து சிறப்பு அலங்காரத்தில் புறப்பாடு செய்யப்பட்டு மலைக்கோட்டை உள்வீதி வழியாக ஐந்து நாற்பது மணிக்கு தாயுமானவ சுவாமி உடனுரை மட்டுவார் குழலம்மை பெரிய தேரிலும் தாயார் சிறிய தேரிலும் எழுந்தருளினர். பின்னர் ஆறு பத்து மணிக்கு திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வடம்பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு சிறிய சப்பரத்தில் முன்னே செல்ல, அதைத் தொடர்ந்து கோவில் யானை லட்சுமியும் செல்ல, பெரிய தேரையும் சிறிய தேரையும் பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்து சென்றனர். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் வெகு விமர்சையாக தேரோட்டம் நடைபெற்றது. இந்த சித்திரை திருவிழாவில் பக்தர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சிவசிவா தாயுமான ஈசா ஆரூரா என்ற பக்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் தேர் செல்லும் பாதைகளில் ஆங்காங்கே பக்தர்களுக்கு பாலும் குளிர்பானங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.